ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆப்ரேஷன் தாமரை அப்படின்ற வார்த்தையை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். மகாராஷ்டிராவில் ஆளக்கூடிய பாரத ஜனதா கட்சி ரெண்டு முறை ஆப்ரேஷன் தாமரை அப்படின்றத வந்து நடத்தியிருக்குங்க. இது உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா மற்றும் சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் ஆகிய ரெண்டு முக்கிய பிராந்திய கட்சிகளுடைய பிளவுக்கு வந்து வழிவகுத்ததுன்னு கூட சொல்லலாம். உத்தவ் தாக்கரே தலைமையிலான கூட்டணி அரசு வெளியேறி முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் புதிய அரசு ஆனது அமைஞ்சதுங்க. பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் குஜராத்தில் ரெண்டு மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தலின் பொழுது பல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆதரவாக கொடுத்து வாக்களித்தாங்க. மூத்த காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடிய அகமது படேல் வெற்றியும் பெற்றாருங்க. ஆனாலும் கட்சி மாறி வாக்களித்ததன் காரணமாக சொல்லி அகமது படேல் போன்ற ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் வெற்றி பெறுவதற்கு பல்வேறு விதமான சிரமங்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. இது ரொம்ப ரொம்ப எளிதாக பெற வேண்டிய வெற்றியாக தாங்க கருதப்பட்டது. ஆனாலுமே கூட இவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி அந்த வெற்றியை பெற வேண்டிய சூழ்நிலையும் வந்து அவருக்கு எழுந்தது. கடந்த செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று வரலாறு திரும்பியது போலவே தோன்றியதுங்க. ஹிமாச்சல பிரதேசத்தில் மாநிலங்களவை தொகுதிகளான தேர்தலில் பாஜக வந்து வெற்றி பெற்று மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுபத்தெட்டு உறுப்பினர்களை கொண்ட சட்டமன்றத்தில் நாற்பது எம்எல்ஏக்களோட காங்கிரஸ் அரும் பெரும்பான்மையை வந்து பெற்றிருந்தாங்க. இது ஒரு ஆச்சரியமான ஒரு முடிவாக தாங்க பார்க்கப்பட்டது. இப்படி காங்கிரஸ் வேட்பாளனுடைய வெற்றி பெறுவது அப்படிங்கிறது வெறும் சம்பிரதாயமாக தாங்க பார்க்கப்பட்டது. இந்த நிலையில பாஜக மிகப்பெரிய வெற்றியும் வந்து அடைஞ்சாங்க. காங்கிரசினுடைய அதீத நம்பிக்கையில மூழ்கி இருந்தது தான் பாஜகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா அப்படின்றதான் மிகப்பெரிய கேள்விகளையும் வந்து எழுப்பினது. அந்த நிலையில காங்கிரசினுடைய இந்த தோல்விக்கு பிறகு கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து அந்த கட்சி எந்த ஒரு பாடத்தையுமே கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல அகமது படேலாவை போலவே இந்த முறையும் தன்னுடைய வேட்பாளரான உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி எளிதில் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு அந்த கட்சி வந்து நம்பினாங்க. அகமது படேல் எப்படியோ வெற்றி பெற்றுட்டாருங்க. ஆனால் சிங்வி வந்து தோல்வியை வந்து சந்தித்திருக்கிறாரு. மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் ஆய்வாளருமான பங்கஜ் ஹோங்ராவினுடைய கூற்றுப்படி பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சி மற்றவர்களை குறை கூறுவதற்கு பதிலாக தன்னுடைய உத்திகளை எல்லாம் சரி செய்துக்கிட்டா அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து கூறியிருக்காங்க. இந்த நிலையில காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஆறு பேர் வந்து தகுதி நீக்கமும் வந்து செய்யப்பட்டாங்க. கூடவே பட்ஜெட்டை வந்து நிறைவேற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக மாநில அரசுக்கும் வந்து உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டது. இந்த ஆறு எம்எல்ஏக்களும் சபாநாயகரால கொடரா உத்தரவை வந்து மீறியதற்காக தகுதி நீக்கமும் வந்து செய்யப்பட்டாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா சபாநாயகனுடைய முடிவையெல்லாம் எதிர்த்து ஹிமாச்சல் உயர்நீதிமன்றத்தில் அவர்களுக்கு வழக்கு வந்து தொடர்ந்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சி மற்றும் பிற கட்சிகள் வந்து மாநில அரசுகள் கடந்த சில வருடங்களாக கட்சி விலகல் மற்றும் கட்சி மாறி வாக்களிப்பதன் மூலமா பல மாநிலங்களில் வந்து ஆட்சியை வந்து இழந்திருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மாநிலங்களில் ஆபரேஷன் தாமரையை வந்து பாஜக பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுது. சமீபத்திய ஆண்டுகளில் பீகார், மத்திய பிரதேசம், கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் பாஜக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் அரசாங்கங்கள் மற்றும் பிற கட்சிகளுடைய அரசாங்கங்களை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அந்த கட்சியினுடைய உத்திகள் மற்றும் நெறிமுறைகளை குறித்து கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்குங்க. காதல், போர் மற்றும் அரசியல் எல்லாம் நியாயம்தான் என்று பாஜக தலைவர்கள் வந்து வாதாடுறாங்க. மக்களுடைய தீர்ப்பு திருடப்பட்டதாக தான் பாஜக மீது காங்கிரஸ் வந்து குற்றம் வந்து சாட்டியிருக்கு. ஆனால் பாஜக இல்லாத பல கட்சி கோஷ்டிகளும் பூசல்ல வந்து பலியாகி இருப்பது உண்மையான ஒரு விஷயந்தாங்க. அதிகாரத்திற்கு வெளியே பார்த்தோம்னா அவங்கள்ட்ட சில எம்எல்ஏக்கள் வந்து பதவி மற்றும் அமைச்சர்களுக்கான பேராசையும் மாநில அரசாங்கங்களையும் சீர்குலைப்பதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வந்து எடுத்துட்டு இருக்காங்க. போட்டி கட்சிகளில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பாஜக முழுமையாக வந்து பயன்படுத்திக்கிட்டு ஆட்சியை விரிவுபடுத்துது அப்படின்னு பங்கஜ் வந்து சொல்லியிருக்காரு. ஆப்ரேஷன் தாமரையை வந்து அமல்படுத்த முடியும் என்று பாஜக பார்க்கக்கூடிய நேரம் எல்லாமே வந்து உடனே தன்னுடைய வேலையை வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஹிமாச்சலத்தில் பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய ஹர்ஷ் மகாஜான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை காங்கிரஸில் இருந்தவர் தாங்க. சரியான வாய்ப்பை பார்த்ததும் அதை பாஜக முழுமையாக பயன்படுத்திக்கிட்டது தான் உண்மையான விஷயம். இந்த நிலையில ஆப்ரேஷன் தாமரை அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லையா, அதுக்கு என்னதான் காரணம், என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேர்தல் மற்றும் அரசியலில் சீர்திருத்தங்களுக்காக பாடுபடக்கூடிய ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கத்தின் நிறுவன உறுப்பினர்கள் பேராசிரியர் ஹஜீப் சேகர் கூறுகையில், என்னுடைய கூற்றுப்படி காங்கிரசுக்கு எதுவும் சொல்வதில்லை, எந்த பயனும் கிடையாதுன்னு. எங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் அல்லது பாஜக அல்லாத அரசுகள் இருந்தாலும் கூட இது போன்ற முயற்சிகள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கள் இரட்டை என்ஜின்கள் அரசாங்கத்தை அமைக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்னும் அவர் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு ஆதரவாக இருப்பார் என்றும் சொல்லப்படுது. அவர்கள் தங்களுடைய நோக்கத்தை அடைய இதை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் வந்து வாக்கு சொல்லியிருக்காரு. கடந்த சில வாரம் உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மாநிலங்களவை தேர்தலில் பாஜக வந்து எதிர்பார்த்ததை விட அதிக இடங்களில் வந்து வெற்றி பெற்றதுங்க. காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சியினுடைய தவறுகளே இதற்கு காரணம் என்று பங்கஜ் ஹோக்ரா வந்து சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து பத்து மாநிலங்களவை தொகுதிகளில் பாஜக எட்டு இடங்களை வந்து பிடிச்சிருக்கு. சாம்ஜவாதி கட்சி ரெண்டையும் வந்து வெற்றி பெற்றிருக்கு. சாம்ஜவாதி கட்சி மூன்று இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டதுங்க.
பங்கஜ் ஹெக்ரா கூறும் பொழுது, சிங்வி ராஜஸ்தானை சேர்ந்தவர், ஆனால் அவரை ஹிமாச்சலத்தில் போட்டியிட வச்சிருக்காங்க. முதன்முறையாக ஹிமாச்சலில் வெளி மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இது காங்கிரசினுடைய மிகப்பெரிய முட்டாள்தனம் என்றும் அது வெளிமாநிலத்தில் போட்டியிட வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகிலேஷ் யாதவினுடைய இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பத்தொன்பது வாக்குகளை மட்டுமே பெற்ற ஒரு அதிகார வர்க்கத்தை வந்து அவர் வந்து நிறுத்தியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அவர், ஐந்தாவது அல்லது ஆறாவது முறையாக ஜெயபக்ஷன் டிக்கெட் கொடுக்க வேண்டியது அவசியம் என்ன அப்படின்னும், ஒரு அரசியல் நபரை அழைத்து வந்திருக்க வேண்டும், சீட் கொடுக்கப்பட்டது சரியாக இல்லை என்று சொல்லியிருக்காரு. இந்த வாய்ப்புக்காக ஆண்டு கணக்கில் காத்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பலர் வந்து கட்சியில் வந்து இருக்கிறாங்க. ஆனாலுமே கூட காங்கிரஸ் சமாஜ்வாதி தங்களுக்குள்ளேயே ஒரு ஆராய்ந்து பார்க்காம ஒரு முடிவை எடுத்துட்டதாகவும் வந்து சொல்லப்படுது. ஹிமாச்சலில் பாஜகவினுடைய அரசியல் வியூகம் குறித்து பேசிய பங்கஜ் ஹோக்ரா, மாநிலங்களவை தேர்தலில் காங்கிரஸை வந்து தோற்கடிப்பது கிடையாது, ஆனாலுமே கூட அரசியல் யூகங்கள் எல்லாம் குறித்து இவர் வந்து பேசியிருக்கார். ஆட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நிச்சயமற்ற சூழலை உருவாக்குவது தான் பாஜகவினுடைய நோக்கமாகவும், மகிழ்ச்சியற்ற எம்எல்ஏக்களினுடைய ஐந்தாண்டு காலம் தனித்திருந்தா பாஜகவில் வந்து இணைந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஆபரேஷன் தாமரையை வந்து எதிர்ப்பவர்கள் பாஜகவினுடைய செல்வாக்கு அதிகரிக்க நினைக்கக்கூடிய சட்டவிரோத அரசியல் உத்தி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இது ஜனநாயகத்தினுடைய அடிப்படை கொள்கையை வந்து பலவீனப்படுத்துகிறது அப்படின்னும், ஜனநாயக அமைப்புகளினுடைய நம்பகத்தன்மையும் பாரபட்சமற்ற தன்னம்பிக்கையும் பாதிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கட்சி தாவல் வந்து தடை சட்டம் அமலில் வந்து இருக்குது. இதன்படி பார்த்தோம்னா எந்த ஒரு எம்எல்ஏ எம்பியும் ஒரு கட்சியை விட்டு வெளியேறி வேறு கட்சியில் இணைந்தால் தண்டிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சட்டம் அரசாங்கத்திற்கு நிலைத்தன்மையை வழங்கக்கூடிய வகையில் தாங்க காணப்படுது. ஆனால் நாட்டில் கடந்த பல ஆண்டுகால வரலாற்றை பார்த்தோம் அப்படின்னா கட்சி தாவல் நிறுத்தப்படவில்லை என்றே தோன்றுது. உண்மையில் கட்சி தாவல் தடை சட்டத்தை திறம்பட செயல்படுத்துவதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் மற்றும் சவால்களை எல்லாம் இது எடுத்துக்காட்டக்கூடிய வகையில் தான் இருக்கதாகவும் சொல்லப்படுது. பேராசிரியர் ஜெஜித் பே சோக்கரின் கூற்றுப்படி கட்சி தாவல் தடை சட்டம் பயனற்ற ஆகதாகிவிட்டதால அதனால் எந்த ஒரு பலனுமே இல்லை, அதற்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் ஆண்டுகளில் காங்கிரஸ் மற்றும் பிற அரசாங்கங்களின் வீழ்ச்சியில் கட்சி மாறி அளிக்கப்பட்ட வாக்குகளும் முக்கிய பங்கு வந்து கொடுக்கப்படுதுங்க. இப்படி சமீப வருடங்களில் கட்சி தாவல் மற்றும் கட்சி மாறி வாக்களிப்பின் மூலமாக முக்கிய நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பார்க்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் அரசியல் குழப்பங்கள் நிறைந்த ஆண்டாகவே கருதப்படுங்க.
உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனா விழாவுக்கு பிறகு பாஜகவுக்கு சிவசேனா என்ற புதிய கூட்டணி வந்து கிடைச்சிருக்கு. இதன் மூலம் மகாராஷ்டிராவில் பாஜக மீண்டும் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஜனதா தளம் கூட்டணி ஆட்சி வந்து அமைச்சாங்க. காங்கிரஸ் மற்றும் ஜேடிபி கட்சிகளை சேர்ந்த பல எம்எல்ஏக்கள் தங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா வந்து செய்திருக்காங்க. இதனால் அரசு பெரும்பான்மையை வந்து இழந்துருச்சுன்னு தான் சொல்லணும். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ராஜினாமா வந்து செஞ்சாங்க. இதனால் கமல்நாத் தலைமையிலான காங்கிரஸ் கட்சி கவிழ்ந்து விட்டது. செயல்பாடுகள் மூலமாக பாஜகவுக்கு மிகப்பெரிய நஷ்டமானது ஏற்பட்டதுங்க. இதற்கு கர்நாடகாவில் ஒரு உதாரணம் கிடைத்துள்ளதாக அரசியல் ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. கடந்த ஆண்டு கர்நாடகா சபை தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. பத்திரிகையாளர் ரவி பிரகாஷ் கூறுகையில் பாஜகவினுடைய தொகுதிகளை குறைப்பதில் ஆபரேஷன் தாமரை நேரடியாக வந்து பங்கு வகிப்பதாக சொல்லப்படுது. இதுவே பாஜகவுக்கு கிடைத்த மிகப்பெரிய நஷ்டமாகவே வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த நிலையில இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.